ஓட்டு திருட்டுன்னு சொல்லி ராகுல் காந்தி கொண்டு வந்து வெளிப்படுத்தி இந்தியா முழுக்க ஒரு பெரிய செய்தி பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு இடையில திசை திருப்புறதுக்கு பாருங்க, வடநாட்டுல ஒரு இடத்துல 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கபர்ஸ்தான் அது. அந்த கபர்ஸ்தான்ல ஒரு கூட்டம் கடப்பாறை அது இதுன்னு ஆயுதங்களோட போய் என்ன பண்றான்னா எல்லாத்தையும் இடிக்கிறான். அங்க இருக்கிற கபர்களை இடிக்கிறான். ஏன்டா இப்படி இடிக்கிற, என்னடா அப்படின்னு கேட்டா, அந்த கபர்ஸ்தான்ல தாமரை பூத்து இருந்ததாம். அவன் சொல்ற காரணத்தை பாருங்க, தாமரை பூத்து இருந்ததாம். தாமரை இருக்கின்ற இடம் எங்கள் சிவன் இருக்கின்ற இடம், அதனால் நாங்கள் அதை தகர்க்கின்றோம், உடைக்கின்றோம். எவ்வளவு பெரிய முட்டா பயிலுங்க. இவனுங்களுக்கெல்லாம் கல்வியை கொடுக்காம முட்டா பயிர்களை ஆக்கி வச்சு ஓட்டு திருட்டு அப்படிங்கிறத கூட யோசிக்காம நாடு வந்து ஜனநாயகம் என்ற பெயரிலே ஒரு என்ன ஆட்சி வருதுன்னு சொன்னா ஒரு மன்னர் ஆட்சியை போன்று, சர்வதிகார ஆட்சியை போன்று ஜனநாயகத்தின் பெயரிலேயே அதை கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கூட விளங்காம தாமரை முளைச்சிருச்சு, கம்பி இருந்துச்சு, அது இருந்துச்சுன்னு சொல்லி போயிட்டு என்ன பண்றான்னு சொன்னா 200 வருட கால அந்த கபஸ்தான்ல உள்ள புதுக்கிட்டு அநியாயம் பண்றான். அதே வேலையை தான் அந்த புக்து நசர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அரசனும் அந்த அரசர்களின் படையும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அன்னைக்கு ஜெருசலத்துல படையெடுத்தது மட்டும் இல்லாது, அதை அடித்து உடைத்ததோடு மட்டுமல்லாது, பாழ்படுத்தியது மட்டுமல்லாது, அங்கே பிணங்களை, செத்த பிணங்களை கொண்டு போய் உள்ள போடுங்க அப்படின்னு அந்த அரசன் உத்தரவிட்டான். கொண்டு போய் போடப்பட்டது. எவ்வளவு மோசமான ஒரு செயல் பாருங்க.